வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாருக்கும் காமனாக இருக்கிற கொஸ்டின், பேபி வந்து எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிற காமனான கொஸ்டின் இருக்கும். இந்த வீடியோவில் நாம் சயின்டிஃபிக்காக எப்படி பேபி ஃபார்ம் ஆகுது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், மேல்ட்டிருந்து ஸ்பெர்மும் அதே மாதிரி ஃபீமேல்ட்டிருந்து எக்குங்க வருது. ஸ்பெர்மை பொறுத்த வரைக்கும் மில்லியன்ஸ் ஆஃப் ஸ்பெர்ம் இருக்குது. ஆனால் வந்து எக்குங்கிறத பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு எக் தான் ஃபீமேல்ட்டிருந்து ப்ரொடியூஸ் ஆகும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிளுக்கு வந்து ஒரே ஒரு டைம் ஒரே ஒரு எக் தான் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ மில்லியன்ஸ் ஆஃப் ஸ்பெர்ம் வந்து எஜாகுலேட் ஆனோடனே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எக் இருக்கிற ஃபெல்லோபியன் டியூப் அப்படின்னு ஒரு இடம் இருக்கும், அதை நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். இது எக்குக்கும் ஸ்பெர்முக்கும் ஒரு ஈர்ப்பு விசை இருக்குது. எப்படி ஒரு பூமிக்கும் சூரியனுக்கும் ஒரு ஈர்ப்பு விசை இருக்கோ, இல்லை பூமிக்கும் நிலாவுக்கு ஒரு ஈர்ப்பு விசை இருக்கோ, இல்லை வளிமண்டலத்தில் இருக்கிற எல்லா கோள்களுக்கும் ஒரு ஈர்ப்பு விசை இருக்கிற மாதிரி ஸ்பெர்முக்கும் எக்குக்கும் ஒரு ஈர்ப்பு விசை இருக்குது. இது எவல்யூஷனை வந்து எல்லா உயிர் வாழ்கிற அனிமல்ஸ்க்கும் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். இந்த மில்லியன்ஸ் ஆஃப் ஸ்பெர்ம் போய் ஒரே ஒரு ஸ்பெர்ம் மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக எக்குக்குள்ளே நுழையிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்டிலைசேஷன் அப்படிம்பாங்க. அதுக்கு வந்து எக்கு வந்து ஃபெல்லோபியன் டியூப்பில் தயார் நிலையில் இருக்கணும். எக்கு எப்படி ரிலீஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா மெயினாக வந்து ஓவரி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல இருந்து எக்கு ஆட்டோமேட்டிக்காக மந்த்லி ஒரு எக்கு ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகும். அந்த ரிலீஸ் ஆன எக்கு ஓவரியிலேருந்து கொஞ்சம் மூவ் ஆகி பார்த்தீங்கன்னா ஃபெல்லோபியன் டியூப் அப்படின்றது ஒரு மெல்லிய ஒரு டியூப் இருக்கும். அந்த டியூப்பில் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த கருவுறுதல் இல்லை ஃபெர்டிலைசேஷன் அப்படிங்கிறது கர்ப்பப்பையில் நடக்கிறது கிடையாது, அதாவது யுட்ரஸில் நடக்கிறது கிடையாது. இது வந்து ஃபெல்லோபியன் டியூப்பில் நடக்கிற ஒரு விஷயம். இந்த ஃபெல்லோபியன் டியூப்பில் எக் ரெடியாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக ஸ்பெர்ம் போய் ஃபெர்டிலைஸ் பண்ணி, அதாவது 23 குரோமோசோம் அப்பா கிட்ட இருந்தும் 23 குரோமோசோம் வந்து அம்மா கிட்ட இருந்தும் வந்து டோட்டலாக 46 குரோமோசோமாக மாறு ஒரு முழுமையான ஒரு செல்லை உருவாக்கும். சொல்ல போனால் இது முழுமையான ஒரே ஒரு செல் தான். நம்ம ஒரு நல்லா வளர்ந்த ஒரு அடல்ட் உடம்புல பார்த்தீங்கன்னா 37 ட்ரில்லியன் செல்ஸ் இருக்குது. 37 ட்ரில்லியன் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய நம்பர். அது வந்து இந்த எல்லா அந்த 37 ட்ரில்லியன் செல்லுக்கும் பார்த்தீங்கன்னா மூலதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 23 குரோமோசோமும் 23 குரோமோசோமும் சேர்ந்து ஃபார்ம் ஆகிற ஒரு ஃபெர்டிலைஸ்டு எக்கு தான். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஃபெல்லோபியன் டியூப்பில் இருக்கிற ஃபெர்டிலைஸ்டான எக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டே வந்து ஆட்டோமேட்டிக்காக யுட்ரஸில் போய் வளர ஆரம்பிக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஃபெல்லோபியன் டியூப்லேயே வளர்ந்தால் அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வந்து ஒரு செல் வந்து 2 ஆகும், 2 வந்து 4 ஆகும், அப்படியே வந்து 4 8 ஆகும், 8 16 ஆகும், அப்படியே வேகமாக வந்து டிவைட் ஆகிட்டே போயிட்டு லாஸ்ட்டில் வந்து நிறையா ஸ்டேஜஸ் இருக்குது. பிளாஸ்டோ சைகோட் அப்படிம்பாங்க, ப்ளஸ் வந்து மொருளா அப்படிம்பாங்க. அது ஒரு 100க்கும் மேற்பட்ட செல்கள் சேர்ந்து ஒரு பந்து மாதிரி ஸ்டில் வந்து பந்து மாதிரினா பெருசாக நினைக்கக்கூடாது, ரொம்ப கண்ணுக்கு தெரியாத மிக சிறிய அளவில் தான் அதுவும் இருக்கும். 100 செல்லாக இருந்தாலும் அது போய் லாஸ்ட்டில் வந்து யுட்ரஸில் போயிட்டு ஆட்டோமேட்டிக்காக குழந்தையாக வளர்கிறதுக்கு ஆரம்பிப்போம். அந்த யுட்ரஸில் வந்து லேட்டராக வந்து அந்த தொப்புள் கொடி இருக்குது பார்த்தீங்களா, அது ஜென்ரேட் ஆகி அந்த யுட்ரஸ் வாலில் போய் டச் பண்ணி அது மூலிமா அம்மா கிட்ட இருக்கிற சத்தெல்லாம் வந்து குழந்தைக்கு ஆட்டோமேட்டிக்காக பாஸ் ஆகும். ஸோ இந்த யுட்ரஸில் தான் நெக்ஸ்ட்டு 9 மந்த்ஸ் வந்து இந்த குழந்தை வளரப்போகுது. டெக்னிக்கல் டேர்ம் வந்து எக்கு ரிலீஸ் ஆகிற டைம் வந்து ஓவுலேஷன் அப்படிம்பாங்க, ஓவுலேஷன் பீரியட் அப்படிம்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஃபெர்டிலைஸ் ஆன எக்கு வந்து பார்த்தீங்கன்னா 46 குரோமோசோம் இருக்கும். சில சமயம் 47 குரோமோசோம் இருக்கும். 47 குரோமோசோம் இருந்தால் அந்த குழந்தை வந்து டெஃபெக்டிவாக ட்ரைசோமி அப்படிம்பாங்க. அது வந்து ஜெனட்டிக்கலாக டெஃபெக்டிவான ஒரு குழந்தையாக டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பட் ஆனால் அது வந்து ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு விஷயம். ஸோ அதை நினச்சி நம்ம பயப்பட தேவையில்லை. நம்ம அடுத்த வீடியோவில் எந்த டைமில், எந்த எக்ஸாக்டான டைமில் வந்து எக்கு வந்து ஃபெல்லோபியன் டியூப்பில் உட்காரும், ஏன்னா எக்கு வந்து ஃபெல்லோபியன் டியூப்பில் இருந்தால் தான் ஆட்டோமேட்டிக்காக ஃபெர்டிலைசேஷன் நடக்கும், அப்படி இல்லைன்னா ஃபெர்டிலைசேஷன் நடக்காது. ஸோ அந்த எக்ஸாக்டான நாள் என்ன அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்த்துக்கு ரொம்ப நன்றி.